இந்த உலகத்துல எல்லாமே விலை ஏறிக்கிட்டே போகுது. அப்படி இருக்க நானூறு ரூபாயில வாழ்நாள் முழுசும் உட்கார்ந்து சாப்பிடலாம்னு ஒரு விளம்பரம் வந்தா என்ன ஆகும்? ஊர் மக்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? அது பத்தி யோசிப்பாங்களா? அல்லது அத பொருட்படுத்தாம விட்டுருவாங்களா? அல்லது சலுகைய விட்டுறக்கூடாதுன்னு நேர்ல போய் பாப்பாங்களா? இதற்கான ஒரு கதையத்தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். நானூறு ரூபாய் இருந்தால் வாழ்நாள் முழுவதும் உட்கார்ந்து சாப்பிடலாம் என்ற வியாபார விளம்பரம் ஊர் முழுவதும் பரவியது. இதைக் கேட்ட மக்கள் அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கினர். இத்தனை குறைந்த விலையில் வாழ்க்கை முழுவதும் சாப்பிட முடியுமா என்று அனைவரும் வியந்தனர். இதைப் பற்றி நண்பர்கள் இருவர் மேலும் விசாரித்தபோது நானூறு ரூபாய் பணத்துடன் வந்து சந்திக்க வேண்டிய முகவரி கிடைத்தது. வெறும் நானூறு ரூபாயில் வாழ்நாள் முழுவதும் உட்கார்ந்து சாப்பிடுவது என்பது சாதாரண காரியமா என்று கூறிக்கொண்டே ஊரே திரண்டு அந்த இடத்துக்கு வந்தது. அனைவரும் நீண்ட வரிசையில் நின்று கொண்டிருந்தனர். அங்கே சென்று வரிசையில் நின்ற இரண்டு நண்பர்களில் ஒருவன் தன் நண்பனை பார்த்து, நானூறு ரூபாயா அல்லது நான்காயிரம், நாற்பதாயிரம், நான்கு லட்சம் அப்படி ஏதாவது இருக்குமா? நம்பவே முடியவில்லையே என்று கேட்டான். அதற்கு அந்த நண்பனும் நானூறு ரூபாய் என்றுதான் அந்த விளம்பரத்தில் இருந்தது என்று கூறினான். ஊர் மக்கள் அனைவரும் வரிசையில் நின்று ஒவ்வொருவராக உள்ளே சென்றனர். சிறிது நேரம் கழித்து நண்பர்கள் இருவரும் உள்ளே சென்றனர். அங்கே ஒருவன் நாற்காலி விற்றுக் கொண்டிருந்தான். வாங்க சார், வாங்க, ஸ்ட்ராங்கான நாற்காலி சார், சீக்கிரத்தில் உடையாது சார், நானூறு ரூபாய் கொடுத்து இதை வாங்கிட்டு போய் காலம் முழுவதும் இதில் உட்கார்ந்து சாப்பிடலாம் சார் என்று கூவிக்கொண்டிருந்தான். இதைக் கேட்ட நண்பர்கள் இருவரும் வாய் அடைத்துப் போய் அதிர்ச்சியில் நின்றனர். அந்த வியாபாரி சிரித்தபடி மீண்டும் கூவினார். வாங்க சார், வாங்க, ஸ்ட்ராங்கான நாற்காலி சார், சீக்கிரத்தில் உடையாது சார், நானூறு ரூபாய் கொடுத்து இதை வாங்கிட்டு போய் காலம் முழுவதும் இதில் உட்கார்ந்து சாப்பிடலாம் சார். இந்த கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், சில நேரங்களில் நாம் கேட்கும் விஷயங்கள் நம்மை ஆச்சரியப்படுத்தும். ஆனால் அதை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் நம்பி ஓடினால் பின்னால் அதுவே நம்மை ஏமாற்றவும் செய்யும்.